அடியார்களே, அடியேன் பல வருடங்களாக தொடர்ந்து திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி கிரிவலம் செய்து வருகிறேன். அதனால் மிகவும் மனமகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பலர் நினைக்கலாம், கிரிவலம் செய்வதால் என்ன பலன் என்று. ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து பாருங்கள். அதனுடைய பலனை நீங்கள் மனப்பூர்வமாக உணர்வீர்கள். அடியேன் தொடர்ந்து நாளை தினம் 186வது முறையாக கிரிவலம் செய்ய உள்ளேன். எப்பொழுது நாளை தினம் பிறக்குமோ நாம் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி கிரிவலம் செய்வோம் என்று மனது ஏங்குகின்றது. அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்தாலே எனது மனமும் உடலும் மிகவும் மனமகிழ்ச்சியாக இருக்கின்றதை உணர்வுபூர்வமாக பதிவு செய்கின்றேன். பல லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி கிரிவலம் செய்கின்றார்கள். அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அண்ணாமலையார் ஆறுதலையும் மனமகிழ்ச்சியையும் அவர்கள் குறைகளையும் நீக்குகின்றார். இதுதான் உண்மை. வாய்ப்புள்ளவர்கள், திருவண்ணாமலை அருகில் உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ அல்லது தொடர்ந்தோ கிரிவலம் செய்யுங்கள். அடியேன் மனமகிழ்ச்சியாக வாழ்வது போல நீங்களும் மனமகிழ்ச்சியாக வாழுங்கள். வெளிநாட்டில் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். தாங்கள் இருக்கும் இடத்திலேயே திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை நினைத்து மனதால் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலை வந்து கிரிவலம் செய்யுங்கள். இது ஏன் பதிவு செய்கின்றேன் என்றால், அடியேன் பெற்ற அளவில்லா ஒரு ஆனந்தத்தை அனைத்து அடியார்களும் பலன் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பதிவு செய்கின்றேன். நாளை தினம் பௌர்ணமி. எப்பொழுது பௌர்ணமி பிறக்கும், நாம் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்யலாம் என்று மனம் இயங்குகின்றது. நினைத்தாலே முக்தி என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் தொடர்ந்து கிரிவலம் செய்யுங்கள், அல்லது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கிரிவலம் செய்யுங்கள், அல்லது தாங்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வணங்கி கிரிவலம் செய்வதாக மனதில் நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கி அடியேனைப் போல சிறப்பாக வாழ்வீர்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா.